இங்கேருந்து பார்த்தாலே கொஞ்சம் பேர் நிற்கிறது தெரியுது. நம்ம கொஞ்சம் மேலே போய் பார்க்கலாம். உடம்புக்கு முடியாதனால நான் போக முடியலை, இல்லைன்னா நானும் போயிருப்பேன். எல்லா வருஷம் வர சண்டே மிஷன் சண்டேக்கு போவேன். இந்த வாட்டி உடம்புக்கு முடியாதனால போகலை. இங்கேருந்து பார்த்தா தெரியுதா? மாடி ஏறி வந்தாலும் மூச்சு வாங்குது. அந்த இந்த பக்கம் இருக்கிறது எங்களோட சர்ச்சு. சர்ச்சு கிரவுண்டில் மிஷன் சண்டேயோட செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு. மேலே ஏறி வந்ததில் என் கை ரொம்ப ஷேக் ஆகுது, உடம்புக்கு முடியலையா, அதனால் தெரியுதா உங்களுக்கு? எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாதனால என்னால் எங்கள் சர்ச்சு ஃபீஸ்ட்டுக்கு போக முடியலை. இன்றைக்கி மிஷன் சண்டே செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. லாஸ்ட் இயர் போய் நல்லா பசங்க ஆர்டர் எல்லாம் வச்சுட்டு அங்கே உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். Biryani, lollipop, chicken lollipop, kebab அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தோம். இந்த வாட்டி என்னால் போக முடியலை. ஒரு 2 வீக்ஸாகவே உடம்புக்கு முடியலைங்க. ஊரில் வச்சும் நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டுட்டு தான் ஃபங்க்ஷனுக்கு போனோம். இருந்தாலும் ஒரு ரெஸ்ட் இல்லாதனால அந்த உள்ள அந்த அதோட இது இருந்திருக்கு போல். என்னால் பாடி பெயின் செம, த்ரோட் பெயின் வேறு வந்துடுச்சு மாறி மாறி தண்ணி குடிச்சதில். அப்புறமா எனக்கு அந்த ரெட் பனானா வந்து செட் ஆகாது, அதுவும் சாப்பிட்டு வேற த்ரோட் இன்ஃபெக்ஷன் வேறு ஆயிடுச்சா, ஒழுங்காக பேச முடியல. பேசினா ஒரு மாதிரி தொண்டை பெயினாக இருக்குது. அதனால் என்னால் போக முடியலை சர்ச்சு ஃபங்க்ஷனுக்கு. சரி, கீழே போய் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம். இன்றைக்கி லேசி சண்டேயாக தான் போவோம், ஏன்னா ஆல்ரெடி உடம்புக்கு முடியலை. இதில் வேற அவங்க சர்ச்சிலேருந்தே பிரியாணி டிஃபன் ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இருந்தாலும் நான் காலையில் வந்து சிக்கன் ஒரு கட்டியாக ஒரு குழம்பு மாதிரி பண்ணிவிட்டு புட்டு பண்ணியிருந்தேன். சரி, புட்டு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்லான்னு ஒரு பிளான் இருக்குது. நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷப் ஆனேன். இனி போய் தான் சிக்கன் குழம்பு ஒரு ஆல்மோஸ்ட் டன் ஆக போகுது. இனி போய் நம்ம புட்டு ரெடி பண்ணி புட்டும் சிக்கன் குழம்பையும் நம்ம சாப்பிட்லாம். பசங்க அங்கேருந்தே சாப்பிட்டுட்டு வந்துருந்துருவாங்க. நான் வந்து இங்கே இருக்க புட்டு, நமக்கு புட்டு தானே பெஸ்ட் முக்கியம். இல்லாமல் நேற்றுள்ள மீன் குழம்பு வேற இருக்குது, அதை கொஞ்சம் வச்சதே நான் புட்டு கூட சாப்பிட்லான்னு தான் வச்சுருக்கிறேன். சரி, புட்டு மீன் குழம்பு சிக்கன் குழம்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு புடி பிடிக்கலாம். ஓகேங்களா? எங்களுக்கு காலை டிஃபன் அவ்வளோதான், எனக்கு அவ்வளோதான். அவங்க என்ன சாப்பிட்றாங்கன்னு தெரியல, வந்த பிறகு தான் தெரியும். இடையில வந்து பிரியாணி வாங்கியிருக்கேன் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு 2 பொண்ணுங்களும் வச்சுட்டு போனாங்க.
நேற்று வரைக்கும் டபுள் மைண்டில் தான் இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் காலில் உடம்பு முடியாமல் போனனால நான் போகலை. பசங்களும் அவங்க டேடியும் சர்ச்சுக்கு போனாங்க. இனி போயிட்டு வந்த பிறகு அவங்க என்னெல்லாம் ஆடிருக்காங்க, ஏதாவது வின் பண்ணியிருக்காங்களா, எதெல்லாம் கேம் ஆடிருக்காங்க, எதெல்லாம் வின் பண்ணியிருக்காங்களா, அப்புறம் டிஃபனுக்கு என்ன சாப்பிட்டாங்க, என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம கீழே போய் பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே இன்னும் போயிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காமிச்சாதான் தெரியும். இங்கே வேற செம்ம வெயிலாக வேற இருக்குது. சரி ஓகே, நம்ம கீழே போய் என்ன ஏதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் படப்படன்னு கீழே போகிறேன். செம்ம வெயிலாக இருக்கு.
ஏதோ கபாப் மாதிரி வாங்கி வச்சிருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் என்னன்னு தான், என்ன கபாவு, சிக்கன் கபாவுன்னு நினைக்கிறேன். அப்புறமா பிரியாணி, நல்லா மட்டன் பிரியாணி 2 பார்சல் வாங்கி வச்சுட்டு ரைத்தாவும் இருக்குது. அப்போ இன்றைக்கி நமக்கு சமையலோட டென்ஷன் கிடையாது.
ஓகே, நான் வந்து புட்டு பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்தெல்லாம் புட்டுக்குள்ள மாவெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது நார்மல் நம்ம புட்டு மாவுல பச்சரிசி மாவுல வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் பூ ஆல்ரெடி திருவி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் பூவிலேருந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு புடி அளவுக்கு போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து இனிமேல் இதுதான் புட்டு குழல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குழா புட்டு பண்ணுவாங்கள்ல, அந்த இதில் வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் போடுவேன். கொஞ்சமாக இதில் நான் தேங்காய் போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டுட்டு அப்புறமா இந்த மாவுல கொஞ்சமாக எடுத்து இதுக்குள்ளே மாவை நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் sunday நாங்கள் புட்டு பண்ணுறது. எப்போவுமே sunday எங்கள் வீட்டில் இட்லி தான் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கட்டுமேன்னு இன்னைக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் ஏன்னா மிஸ்ஸஸ் sunday அவங்க அங்கேருந்து நாஸ்தாலாம் வாங்கிட்டு வருவாங்க. நாங்கள் ஆனால் எனக்கு வந்து சிக்கன் குழம்பு வச்சு நான் சொன்ன மாதிரி ஃபிஷ் கறி எல்லாம் நேற்றுள்ள மீன் குழம்பும் சிக்கன் குழம்பும் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நம்ம புட்டு சாப்பிடலான்னு ஒரு ஆசையில அந்த கொதின்னு சொல்லுவாங்களே, எங்க ஊர்ல கொதின்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு இது வந்தனால சரி பண்ணிடுவோம், அவங்க சாப்பிட்டா சாப்பிட்டு வரட்டும், நம்ம வந்து புட்டு பண்ணி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இப்படி ஃபில் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். ஃபில் பண்ணிட்டு கொஞ்சம் இதுக்கு மேலே கொஞ்சம் கூட தேங்காய் பூவை அப்படி நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நான் வந்து குக்கரில் தான் வைப்பேன். இது குக்கரில் வைக்கிற ஒரு மெத்தடு. இதுக்கு அடியில் பார்த்தீங்களா ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இந்த ஹோல்ஸை வந்து இந்த ஆவி ஸ்டீம் போகுதுல்ல, இதுக்கு நேராக இதில் நம்ம இப்படி கரெக்டாக அதில் ஃபிட் பண்ணி கரெக்டாக ஃபிட் பண்ணி வச்சுட்டோம். இதுக்கு ஒரு கேப் இருக்கும், நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம பக்கத்துலேயே தானே நிற்போம். டக்குன்னு வந்து இது வழியா அப்படி ஆவி வந்துச்சுன்னா புட்டு ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். இங்கே வந்து சிக்கன் குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. கொஞ்சம் வத்திட்டு வந்ததும் சிக்கன் ரெடி ஆகிடும். அது ஒரு சைடு வேகட்டும்னு வச்சிருக்கிறேன். அப்புறமா இந்த சைடு வந்து நேத்துள்ள மீன் குழம்பு கொஞ்சமா இருக்குது. இன்னைக்கு புட்டு சாப்பிடுறதுக்கு வேண்டிய அந்த மீன் குழம்பு கொஞ்சமா வச்சிருக்கிறேன். புட்டு ரெடி ஆனோன்னா இதையும் கொஞ்சம் சூடு பண்ணிட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். எப்பவுமே மீன் குழம்ப மண் சட்டியில தான் வைப்பேன். அதில் கொஞ்சமா வச்சிருக்கிறேன். புட்டு ரெடி ஆனதும் இங்க ஆவி வந்துடும். ஆவி வந்துச்சுன்னா புட்டு ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். அதுக்குள்ளாடியே சிக்கனும் கொஞ்சம் வத்தி வந்துடும். வத்தி குழம்பு கொஞ்சம் கட்டியான கிரேவி பக்குவத்துல வந்தோடனே நம்ம புட்டு சாப்பிடலாம். அது கொஞ்சம் வேகட்டும். அது வேகிறதுக்குள்ளாடி இங்க கொஞ்சம் கிளீன் எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம ஆற அமர உட்காந்து சாப்பிடலாம். அப்புறமா ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த பழம், நேந்திர பழம்னு சொல்லுவாங்கல்ல, நீட்டமா மஞ்சள் கலர்ல இருக்கும். அந்த பழம் வந்து ரொம்ப பழுத்துடுச்சு. அதை நான் தான் பழுக்க விட்டேன். ஏன்னா தொண்டை பிரச்சனையா இருக்கனால ஒழுங்கா பேச முடியல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு நான் சொல்லுவேன்ல, எங்க ஊர்ல போய் palampori சாப்பிட்டு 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 இங்க வந்து கிடைக்கும். ஆனா சம்டைம்ஸ் நல்லதா கிடைக்கும், சம்டைம்ஸ் நமக்கு பிடிக்காது. ஆனா நம்ம வீட்லயே பண்ணி சாப்பிட்டா நமக்கு பிடிக்கும். அதான் நீ நெக்ஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா நம்ம வந்து palampori வீட்லயே இன்னைக்கு ரெடி பண்ணலாம். பாப்பா ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லபடியா இருந்துச்சுன்னா நம்ம palampori பண்ணலாம். இல்லைன்னா நாளைக்கு ஏதாவது ஸ்கிப் பண்ண. ஆனா இன்னைக்கு தான் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு ஆல்ஃபியோட டேடி இன்னைக்கு மட்டும் தான் வீட்டுல இருப்பாங்க. நாளைக்கு as usual அவங்க ஒர்க்குக்கு கிளம்பிடுவாங்க. அதனால நம்ம இன்னைக்கு பண்ணலாங்கிற ஒரு பிளான்ல இருக்குது. பார்க்கலாம் எப்படி பண்ணும்போது உங்களுக்கும் நாங்க அதை எப்படி பண்றேங்கிறத ஷேர் பண்றோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, நம்ம புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீம் வருது பாத்தீங்களா? ஸ்டீம் வருது. நம்ம வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கூட இல்லை, ஒரு 2 செகண்ட்லயே வந்து புட்டு ரெடி ஆகி ஸ்டீம் வந்துட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, இன்னும் இவ்வளோ மாவு இருக்குது. நம்ம அடுத்த ஒரு ஸ்டெப்பையும் வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட போயிடலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்பவே டைம் 10 o'clock ஆகுது. என்ன வாங்கிட்டு வரீங்க? இட்லி,
பீஃப் குழம்பு,
இங்க என்ன இடியாப்பம், இட்லி.
பீஃப்.
உங்க டாடி சாப்பிட்டாங்களா? கேம்ஸ் எல்லாம் ஆடினீங்களா? ஒன்ல வின் பண்ணலையா?
பண்ண கிஃப்ட் கட்சி.
என்ன கிஃப்ட்?
ஓரியோ.
ஓரியோவா?
Brush, Oreo biscuit.
பிரஷ்ஷா?
Oreo biscuit, ரெண்டு கோன் ஐஸ்கிரீம் வாங்கினேன்.
இது வாங்கினது கோன் ஐஸு. ஆல்ரெடியே காஃப் பிடிச்சிருக்குது. இதெல்லாம் கோன் ஐஸா? ஆ, என்ன கேமுக்கு ப்ரெஷ்ஷு கிடச்சிச்சு?
ஸ்டாம்ப்.
ஸ்டாம்பா? அது என்ன கேமு?
30 செகண்ட்ஸ்ல 50 ஸ்டாம்ப் அடிக்கணும்.
இதுக்கு ப்ரெஷ் தான் கிடச்சிச்சா?
இது ரெண்டும் சேம்.
ஓரியோ பிஸ்கெட்டும் அதுக்கு தான் கிடச்சிச்சா? நீ எதில் வின் பண்ணலையா? ஏன் நீ எதுலையாவது இது பண்ணியா, கலந்துக்கிட்டியா? ஆ, ஆனால் எதில் வின் பண்ணலையா? போச்சா உனக்கு மட்டும்? நீ எவ்வளோ கேமில் இது பண்ண?
மூணு கேம். ஒரு கேம்ல அஞ்சு வாட்டி, ஒரு கேம்ல ஒரு வாட்டி, ரெண்டு கேம்ல ஒரு வாட்டி.
எது கடைசியாக ஒரே ஒரு கேமில் தான் வின் பண்ணியாக்கும். நீ?
நான் வின் பண்ணேன்.
நீனும் சேம் அதே மாதிரி அக்கா கலந்த கேம்லேயே நீனும் கலந்துக்கிட்டியா? ஆனால் எதுலேயும் வின் பண்ணல. ஏன் காரமா இசு இசுன்னு வச்சிட்டு இருக்க?
இது சாப்பிட்டு இந்த வலி காரம்.
காரமா?
இந்த குழம்பு.
இது என்ன சிக்கன் குழம்பா?
இல்ல, போர்க்.
நீ?
பீஃப் கறி.
காரம் போய் தண்ணி குடி போ.
தண்ணி குடிச்சல.
தண்ணி குடிச்சும் காரம் போகலையா? நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடல.
லாஸ்ட் டைமும் இதே மாதிரி ஓரியோ பிஸ்கெட் தான் வாங்கினேன். இந்த வாட்டி ஓரியோ பிஸ்கெட்.
லாஸ்ட் டைம் நான் கிரீம் பிஸ்கெட் வாங்கினேன். இது ஒரு ஹாப்பி ஹாப்பி கிரீம் பிஸ்கெட்.
இந்த வாட்டி ஒரு ப்ரெஷ் கிடச்சிருக்கு. சரி.
ஓகே, நம்மளோட புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் புட்டு எடுக்கிறதுக்கான ஸ்டிக்கு. இதை அந்த பின்னாடி இருக்க அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா, புஷ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம ஃப்ரண்டில் வந்து நம்மளோட சுட சுட அருமையான புட்டு வெளியே சூப்பராக வெளியே வரும். நல்லா கம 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 கமன்னு புட்டு வந்துடுச்சு. கொலா புட்டு சூப்பராக வந்துடுச்சு. இனி நம்ம இதை சிக்கன் குழம்பு, ஃபிஷ் கறி, கபாபெல்லாம் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, நம்ம புட்டு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். நல்லா சுட சுட சூடாக இருக்குது, சாப்பிடவே முடியலை. இருந்தாலும் சூடாக சாப்பிட்டா தான் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் புட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் நம்ம புட்டை நல்லா பிசைஞ்சிட்டு ஃபஸ்ட்டு சிக்கன் பீஸை கொஞ்சம் அதில் வச்சுக்கிட்டு அப்புறமா ஆனியனை கொஞ்சம் வச்சிடலாம். வச்சுட்டு அப்புறமா கபாப் இருக்குது. அது ஒரு க்ரீன் கலரில் இருந்த ஒரு கபாபு. அது வீட்டில் பண்ணலை, சர்ச்சிலேருந்து இவர் வாங்கிட்டு வந்தது. அந்த கபாபையும் அதில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே சாப்பிட்டோன்னா அருமையாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு வாட்டி கொலா புட்டு பண்ணும்போது சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும்.
எல்லாம் புட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு மாடியில் துணி விரிச்சிட்டு கீழே வந்து பார்த்தா பொண்ணுங்க அப்பா கூட ஷாப்பிங் போனாங்க. போயிட்டு வந்தவங்க அப்படியே எல்லா திங்ஸையும் சோஃபா மேலே போட்டுட்டு திருப்பி ஏதோ ஷாப்பிங் போயிருக்காங்க. நான் வந்து பார்த்தா எல்லா திங்ஸும் சோஃபா மேலேயே இருந்துச்சு. அப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு எல்லாம் நம்ம சொல்லிவிட்ட ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்களான்னு நான் ரீசெக் பண்ணிகிட்டு இருந்தேன். சொன்னபடியே உளுந்து வாங்கியிருக்காங்க, கலர் கலர் அப்பளம் வாங்கியிருக்காங்க. ஸ்நாக்ஸ் நான் சொல்லலை, அவங்களாவே வாங்கியிருக்காங்க. ஏன்னா நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும், அதனால ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்ஸே இருக்குது, இருந்தாலும் அவர் வாங்கியிருக்காங்க. மேபி என் பொண்ணுங்க கூட போனப்போ அவங்க எடுத்து போட்டிருப்பாங்களா இருக்கும். ஸ்நாக்ஸே ஒரு 4 கவர் ஸ்நாக்ஸ் வந்துடுச்சு. ஒவ்வொன்றையும் பார்த்து அதை அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு, அப்புறமா பச்சை பயிறு புட்டு ஏதாவது பண்ணும்போது தேவைப்படும்னு பச்சை பயிறு வாங்க சொன்னேன், அதையும் வாங்கியிருக்காங்க. இடியாப்பம் நம்ம வீட்டுக்கு தேவைப்படும், இடியாப்ப பவுட்ரெல்லாம் காலி ஆயிடுச்சு, இடியாப்ப பவுட்ரு. அப்புறமா அரிசி மாவு வாங்க சொல்லியிருந்தேன். பாருங்கள், தமிழில் அரிசி மாவுன்னு எழுதியிருக்கிறத பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அப்புறமா அதையும் எடுத்து வச்சுட்டேன். கம்ஃபர்ட் காலி ஆயிடுச்சு, அதையும் வாங்கிட்டு வர சொன்னேன், அதையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா பேஸ்ட்டு, கொஞ்சம் ஷாம்பு, அப்புறமா அவருக்கு பாடி வாஷ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. பக்கத்துலேயே ஹார்லிக்ஸ் பிஸ்கெட்டும் இருக்குது. நமக்கு எங்கே போனாலும் ஸ்நாக்ஸ் தானே முக்கியம், எல்லாம் அங்கே அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்புறமா ரஸ்க்கு, இது நம்மளோட ஐட்டம் ரஸ்க்கு, அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. வேறு என்ன பூஸ்ட்டு, இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை, அவங்களே வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. அப்புறமா ஆயில் வாங்க சொன்னால் அதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. முன்னாடியெல்லாம் கம்மியாக இருந்து இப்போ போக போக ஆயில் ரேட்டும் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
இறங்கும் போது இப்படி
பார்த்துட்டே இருந்தப்போ பொண்ணுங்க வந்துட்டாங்க உள்ள.
ஏய், நான் மாடிக்கு போன கேப்பில் வந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுட்டு போனீங்களா?
பிடிச்சி
ஆ, ஏன் திருப்பி எதுக்கு போன?
ஆமா, எனக்கு ஸ்டிக்கர்ஸ் வாங்க, அப்புறமா கொஞ்சம் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கல, அதனால வாங்கி போனோம்.
இதில் வேற என்ன ஐட்டம்ஸ் என்ன வாங்க போனீங்க? ஆ,
கிழங்கு,
கிழங்கு கிடைச்சா?
சுக்கு காப்பி பவுடரு, சோறு, இதெல்லாம் எங்களுக்கு.
சுக்கு காப்பி பவுட்ரு இதுதான் கிடைச்சா? இன்னொன்று உண்டுல ஒரு ஃப்ளேவர், அது கிடைக்கலையா?
இதா
அதுவும் வாங்கினாங்களா?
பிரெட்டு, எனக்கு ஸ்டிக்கர்ஸு,
இது என்ன புதுசாக இருக்கு கவரு?
அப்புறமா மில்க்கு,
இது எதுக்கு ப்ராஜெக்ட்டுக்கா?
இதெல்லாம் எங்களுக்கு.
இது என்ன மில்க்கு? குட் லைஃபா?
பால் பவுடரு,
ம், அப்புறம்
இதெல்லாம் எங்களுக்கு. இதெல்லாம் எங்களுக்கு. சாக்லேட் வாங்கணும்.
இதெல்லாம் எதுக்கு வாங்குனீங்க?
ஒரு ஒரு ஃப்ளேவர்ல மேஜிக் பாப். இது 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 இந்த கிரீன் கலர் நான் எடுத்தேன்.
அப்ப வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கலையா? ஆ, வெஜிடபிள்ஸ் வாங்கலையா?
வெஜிடபிள்ஸ்லாம் அப்புறமா நைட்டு போய் வாங்கலாம்.
இவ்வளோ வாங்குறதுக்கு தான் இதெல்லாம் போட்டுட்டு திருப்பி போனீங்களா?
Curd.
இது என்னது? Buy one
Curd. Buy one
extra 25 grams ஃப்ரீன்னு.
இங்க பாரு. பால்
ப்ரெட்டு. அதான் நீ பார்த்து ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்க ஆளை காணுமேன்னு பார்த்தா வச்சுட்டு போயிருக்கீங்க. இதுதான் ப்ராஜெக்டுக்கா?
ஆமா, இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு புக்கில் ஒட்டணும். மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் அந்த மாதிரி ஒட்டணும்.
உனக்கு ப்ராஜெக்ட் ஒன்றும் இல்லையா? ம், சரி.
ஓகே, நம்ம palampori பண்ணுறதுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். மைதா மாவு கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலருக்கு சேர்த்து ரெண்டையும் சேர்த்து நான் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது கூட நம்ம கொஞ்சம் சுகர் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட்டு இருக்கிறதுக்கு வேண்டி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மாதிரி. எங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டு வேணும், அதனால அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் சுகர் போட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக உப்பு, ஒரே ஒரு பிஞ்சளவு உப்பு, அப்புறமா ஒரே ஒரு பிஞ்சளவுக்கு சோடா உப்பு போட்டுக்கோ. ஏன்னா மாவு கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்கு. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தோசை மாவு பதத்தில் நம்ம இந்த மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா ஒரு பாண்லியில் நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு அது ஹீட் ஆனதுமே இந்த வாழைப்பழத்தை என்ன பண்ணணும்னா அந்த மாவில் டிப் பண்ணி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். பக்கத்துலேயே டீக்கு பாலே வச்சுட்டேன். அப்புறமா நம்ம ப்ரொசீஜரை ஒன் பை ஒன் பை பார்த்துடலாம். இந்த மாதிரி பனானாவை வந்து மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா சூடானதும் நம்ம ஆயிலில் போட்டுடலாம். போட்டுட்டோன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த கண்டிஷனில் தான் நம்ம போடணும், இல்லைன்னா நிறையா எண்ணெய் பிடிச்சிக்கும். இந்த மாதிரி ஒரு சைடு வெந்ததுமே நம்ம என்ன பண்ணணும்னா ஃபோர்க்கோ இல்லை ஏதாவது இடுக்கி மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட அடிப்பொலியான palampori நமக்கு ரெடியாகி கிடச்சிரும். பக்கத்தில் டீயும் ரெடி ஆகிட்டே இருக்குது.
ரெண்டாவது செக்ஷனை போடுறதுக்கு ஆல்ஃபியானா வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் குக்கிங் விஷயத்துலலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஃபஸ்ட்டு பேட்ச் போடும்போதே நான் போடுறேன் நான் போடுறேன்னு வந்துருந்தா, சரி செகண்ட் பேட்சுக்கு பார்ப்போம் எப்படி உங்கள் கைத்திறமை இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா டிப் பண்ணுங்க.
வேலையை செஞ்சு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆயில்ல கைப்பற்றக்கூடாது. நல்லா டிப் பண்ணுமா, இன்னைக்குள்ள முடிஞ்சிருமா? மெதுவா மெதுவா போடு. நெக்ஸ்ட்.
நானும் செய்யறேன்.
நீ செய்யக்கூடாது, நீ அக்கா மாதிரி வளர்ந்த பிறகு நீ செய்யலாம்.
இல்ல இல்ல.
வேண்டாம் வேண்டாம், கையை வாஷ் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
ஓகே, தள்ளி போங்க.
ஏய் ஏய் ஏய், என்ன நீ பண்ற? ஆயில் எங்க இருக்கு? நீ அதை அப்படியே விட்டுரு, அது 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 பாட்டுக்கு வந்துரும். நீ நெக்ஸ்ட் உள்ளதை பண்ணு, நெக்ஸ்ட் உள்ளதை பண்ணு.
தள்ளி போ, தள்ளி போ. நான் செய்யறேன்.
போடு. ஆலியா வேண்டாம், ஆயில விளையாடாதீங்க. ஆயில் சென்டர்ல மேல வச்சு அப்படி போட்டு விட்டுரு.
தள்ளி போ.
நீ பார்க்கலாம், ஒன்னே ஒண்ணுதான் உனக்கு. உன் அக்கா சரி கிடையாது, அவ ஆயில போட சென்டர்ல போடாம எப்படியோ ஒண்ணு போடுறா.
ஆ, இப்படியா?
போதும் போதும் போதும், நீங்க எல்லாம் பால் பண்ணிட்ட போதும் போதும்
ஓகே தானே?
போதும். நீ கொஞ்சம் கிட்ட வச்சு காமிக்கிறேன். ஐயோ ஐயோ, நீ கை கழுவு போ, உனக்கு இது செட் ஆகுது, போ போ போமா. ஏய் மாவு கோட்டிங்கே ஆகல, சரி விடுங்க, நானே பாத்துக்கிறேன். உங்க கையில எல்லாம் கொடுத்தா அப்புறம் palampori பழம்பொரியா வராது,
கிளம்பு.
அது பிஞ்சு போன பிளம்பொரியா தான் வரும். கொஞ்சம் இப்படி கோட்டிங்ல எடுத்து சென்டர்ல அப்படி விடணும். நீங்க பண்றது குண்டக்கா மண்டக்கான்னு எங்க எல்லாமோ போகுது. palampori போட தெரிஞ்சா வந்து போடணும். போடுறவங்க பேர்லாம் எனக்கு 1க்கு 2 ஒர்க் பண்ண விடக்கூடாது, சரியா? சரி, டேஸ்ட் பண்ணிக்கிட்டு எல்லாம் கரெக்டா இருக்கா நான் அதை பார்த்து சொல்லு. பாட்டிக்கு வீட்டுல சாப்பிட்ற மாதிரி இருக்கா, இல்ல அதோட டேஸ்டா இருக்கா, இல்ல அதோட டேஸ்ட் கம்மியா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
எல்லாத்தையும் காலி பண்ணிடாதடி, எல்லாத்தையும் காலி ஃப்ரை பண்ணி வச்சுட்டு ஃபைனலா எல்லாத்தையும் காமிக்கலான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடியே காலி பண்ணிடுவீங்களோ?
சூப்பரா இருக்கு. ஆனா
உடம்பு முடியாதனால என் ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் டல்லா இருக்குது.
பழம் ரொம்ப பழுத்துருச்சு.
அது நேத்தே பண்ண வேண்டியது, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால இன்னைக்கு பண்றோம். சரி, எல்லாத்தையும் முடிச்சுட்டு டீ எல்லாம் போட்டுட்டு அப்புறமா நம்ம மீட் பண்ணலாம். எல்லாத்தையும் சுட்டுக்கிட்டு லாஸ்டா எல்லாம் சேர்த்து எவ்வளோ palampori இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தா ஒவ்வொரு பேட்சும் சுட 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 தட்டு காலி ஆயிட்டே இருக்குது. இதுல நான் லாஸ்டா சேர்த்து வச்சு காமிக்கலான்னு பிளான் போட்டா எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்ப 3வது பேட்ச் லாஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்குது.
நீ
அதையும் காலி பண்ண ஓடி வந்துட்டியா? இந்த நச்சலி தான் சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு சுட சுட சாப்பிட்டா எதுவா இருந்தாலும் சூப்பரா தான் இருக்கும்.
அப்படியே வாயில ஒரு கிளப கிளப ஒரு தடை.
லபக்கு புக்கெல்லாம் புக்குன்னு நான் டீ குடிக்க டைம்ல எனக்கு ஒரு ரெண்டாவது வச்சுக்கோ, சரியா?
வர மாட்டேங்குது. சூப்பரா இருக்கு. சாப்பிட சாப்பிட போயிட்டே இருக்கு.
இது என்ன ஸ்கெட்ச் வச்சு என்ன மூஞ்சில என்ன கோலம் போட்டு வச்சிருக்கிற?
அது நான் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
ப்ராஜெக்ட் பண்ணும்போது மூஞ்சில ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்களா? பாருங்க. இதுல அவ்வளோ சுட்டு ஒவ்வொரு மேட்சும் சுட்டு சுட்டு வைக்க வைக்க சுட சுட அக்காவும் தங்கச்சியும் நல்லா வேட்டையாடிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதையும் எல்லாம் முடிச்சுக்கிட்டு அப்புறம் ஃபைனலா டீயை குடிச்சிட்டு நம்மளோட palamporiயை குடிச்சிட்டு நம்ம வந்து வீடியோவை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு எங்களோட லேசி உடம்புக்கு முடியாது எப்படி ஒரு 2 வீக்ஸா அது நான் வீடியோ எடுத்தோம்ல, எடுத்து சொன்னேன்ல, நீ அப்புறம் ப்ரஷ் வின் பண்ணிட்டு வந்ததை சொன்னோம்ல.
நான் மிஷின் சந்தைக்கு போயிட்டு வந்தேன். Fresh Oreo biscuit.
சரி ஓகே, இதுக்கு மேல விளாக்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
சரி சரி, பாய். நான் சின்சன் பார்க்க போறேன்.
பாரு பாரு, நான் அந்த லாஸ்ட் பேட்சை சுட்டு வச்சுட்டு அப்புறமா நான் வந்து டீ குடிச்சுக்கிறேன். இந்த விளாக்ஸை நான் இதோடு முடிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப முடியாம ஒரு கண்டிஷன்ல நான் விளாக்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். சரி, இதுக்கு மேல பாடி நமக்கு ஒத்துக்காது, அதனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோல உங்களை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி அடுத்தடுத்து கொஞ்சம் உடல்நிலை சரியான பிறகு ஒரு நல்ல நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SAA Family. Bye friends.